இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். 2025 இந்த ஆண்டு ஒரு சிறப்பான உலக மக்களுக்கு அமைதியும் சுகாதாரமான வாழ இந்த ஆண்டை மகாசித்தர் போஸ் சித்தர் அவர்களுடைய ஆசீர்வாதத்துடன் உலக ஒற்றுமையும் உலக அமைதியையும் சுகாதாரமான வாழ்க்கைக்கும் அனைத்து மக்களுக்கு ஏற்படக்கூடிய இயற்கை சீற்றம், செயற்கை சீற்றங்களால் உலக மக்களுக்கும் அனைத்து மத குருமார்களும் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து ஒரு இறைவனை வழிபட்டு சகல காரியங்களையும் வெற்றி பெறுவதற்கு அனைவரும் இணைந்து ஒற்றுமையாக இயங்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு செயல்படும். உலகத்திற்கே இந்து மதம் ஒரு சிறப்பான காட்டியாக திகழக்கூடிய ஆண்டு. இயற்கை சீற்றங்கள், செயற்கை சீற்றங்களால் இந்த ஆண்டு கடுமையான ஒரு பாதிப்பை கொடுக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். உலக மக்கள் அனைவருக்கும் ஏற்படும் இன்ப துன்பங்களை அகற்றுவதற்கு ஒரு மகான் பரமபிதா பரமாத்மாவை நினைவின் மூலமாக சகல தீய தடைகளை தடுப்பதற்கும் உலக சுகாதாரமான செயல்பாட்டில் செயல்படுவதற்கும் ஒரு ஒளி தீபமாக, ஒளி விளக்காக செயல்படக்கூடிய இந்த ஆண்டு.
உலகமே மகா பனிப்போர் யுத்த காலங்கள், உயிர் சேதம், பொருள் சேதம் செயல்படக்கூடிய ஆண்டாக இருப்பதால் அனைத்து உலக ஜீவராசிகளும் சோதி வடிவமான இறைவன் பரமபிதா பரமாத்மாவை நினைவில் கொண்டு இந்த தீய சக்தியிலிருந்து விடுபடுவதற்கு உங்களுக்கு யோகதானம், தவம், தியானம் மூலமாக செயல்படக்கூடிய ஆண்டு. ஓம் மகா சிவாய நமஸ்தோ. ஓம் பரமதியான சமாதித்தம் பகத்யானாதி பிரபதிச்சம் ஜகத்தே நமரத்தம் மகா சகந்தானாய பிரபோதினாய பிரபோதிச்சம் ஜகத்தே நமகந்தானம். உலக மக்களுக்காக இந்த ஆண்டு மகாசித்தர் போசித்தர் உலக மக்களையும் அமைதியாக செயல்படுவதற்காக அனைத்து மதங்களையும் இணைத்து அவருடைய அன்பான தியானத்தை முதல் கரமாக செயல்பட்டு இந்த புத்தாண்டு கேட்க வெட்டப் போகிறார். ஓம் சர்வாதிநாத்தியாய விஸ்மானவந்தான பிரபோதினாய பிரபதித்தம் மகத்யானஸ்தான பிரபதானந்தானஸ்தான பிரபதித்தம் சந்தானாதினாகந்தாவதீசம் பரவத்தீனயாக நந்தானமம் தேவானதந்தாயோம். ஓம் அல் ஸ்ரீ பிரபோஹாரியாலத்தை திருவிசும் அல்லா சுலவதில் ஜகவாதநாமதினதீகாய பூமதீசம் பிரம்மத்தோளபகத்தீஸ்பி மெதினாகந்தோஹாய நபிகள் உஷ்டுமாஹபவத்தம் தேகத்துவபாலுவன் பரஸ்தீ அழிச்சும் மெக்கா மெதினா பபத்தோஹா பாலிலப்பம் தலுபோஹா கிலே ஹபத்தீஸ்துலாயத்தோஹா அஸ்தீராயம் நாமகண்டோபலக்கீசிலபத்வபாலேசோ அக்பர்நாம பாவன்னாம லோபக்கரத்தி பர்வோதி.
ஓம் சலேகலாம் சமாதிராய சமாதி பிரமதிஹ புத்தாய ஸ்மானியாய சரணாம் சீராமே. ஓம் சர்வத ஆண்டவரே பிரதீச்சம் தகத்தியனமாஸ்மானி பரமதி ஆண்டவரே சர்வந்த பெருத்திரேகம் பிரதீத்தம் மதியால் ஜோதி சத்துமரியா மரியாள் சோசப் அஸ்தவந்த பிரதீச்சம் கர்த்த நாமஸ்தானமரி ஆண்டவரே அணிய விஸ்தாரமே இயேசு பிராணி நாத்தாரமே. இயேசு பிரான் பிரதவாணி பிரவோஹாந்திராஜ் பிரதீத்தம் தரிச்சம் ஆண்டவரே நாமஸ்தான வரவதாச்சம் மகத்தியான மரித்தம் மகத்தான ஆதியான பிரத்தி ஆண்டவரே உங்கஸ்தான வரையாதிபட்சம் இந்த உலகை பரிசுத்தம் ஆவியாக விஸ்தம் பரிசுத்தமாக ஆண்டவரே ஆத்தாமே. உலகத்தை ஆஸ்தமனா தூய்மை நிறுத்தி சர்வான விரதித்தம் விதையான புந்தரிசம் ஆண்டவரே உலகஸ்தம் நாடு ஆண்டவரே. புத்த நாமதே ஹால விதித்தம் தர்த்தி புத்தகயா தலமோதிநாதியா விரோதித்தம் தகத்தே புத்த நாமஸ்தான விரோதே நாகத்தே லாப முந்திர பரியாத புத்த கட்டுவஸ்தான வரையான விருதுவாதியத்தம் வரையான விதைத்தம் புத்த ரமஸ்தான ஹர்தியான புத்தகயா ஸ்தான விரோதித்தம் திரமோதித்தம் புத்த நாம ஹந்தரா விரோதி லாபதித்தம் புத்த மத அஸ்தமதாய விரியத்தம் மகாசித்தால பிரவடித்தம் மகத்திய சுவாமி ஆகந்தன் சாஸ்திரமே. இந்த புத்தாண்டுகள் சிறப்பான புத்தாண்டுகளாக பிரம்மசித்த தியானபீடம் மகாசித்தர் போசித்தர் அவர்களுடைய சகல சித்தானந்தங்களோடும் சகல விசுவாசிகள் பக்தர்களும் பக்த கோடி மக்களும் உலக மக்களும் அனைவருக்கும் இன்பங்கள் நீங்கி துன்பங்கள் நீங்கி இன்பமும் துன்பமும் சமமாக நிலையில் அமர்ந்து அனைவருடைய வாழ்க்கையிலும் ஏற்றத்தாழ்வு இன்றி சமாதான நிலையில் அமர்ந்து உலக மக்களுக்கு இந்த ஆண்டு ஒரு சிறந்த ஆண்டாக செயல்பட வேண்டும். அனைத்து ஜீவராசிகளுக்கும் அனைத்து பக்தர்களுக்கும் உலக மக்களுக்கும் சமாதானம் என்ற வெண்புறா ஏந்தி ஆன்மீக.